கானான் நாட்டில் நீதியின் ஒளி. Joshua வின் மரணத்திற்குப் பிறகு இஸ்ரவேல் மக்கள் கானான் நாட்டில் குடியேறினர். ஆனால் அவர்கள் அடிக்கடி தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை மறந்து சுற்றியுள்ள புறஜாதியாரின் தெய்வங்களை பின்பற்றினர். இதன் விளைவாக ஆண்டவர் அவர்களை எதிரிகளின் கைகளில் ஒப்புவித்தார். அவர்கள் துன்புற்றபோது ஆண்டவர் அவர்களுக்காக நீதி தலைவர்களை எழுப்பினார். அவர்கள் இஸ்ரவேலின் வீரர்களாகவும் தலைவர்களாகவும் இருந்து மக்களை வழிநடத்தினர். இங்கு அவர்களின் கதைகளில் சில முக்கிய நிகழ்வுகள். ஒன்று. ஒத்னியேல் மற்றும் மெசொப்பதாமியா அடிமைத்தனம். இஸ்ரவேலின் முதல் நீதி தலைவர் ஒத்னியேல். அவர் காலேபின் இளைய சகோதரரின் மகன். இஸ்ரவேலியர்கள் பாகால் தெய்வங்களை தொழுததால் மெசொப்பதாமியா மன்னன் குசன் ரிஷதாயிம் அவர்களை எட்டு ஆண்டுகள் அடிமைப்படுத்தினான். மக்கள் மன்றாடிய போது ஆண்டவர் ஒத்னியேலை எழுப்பினார். அவர் மக்களை திரட்டி மெசொப்பதாமியர்களை தோற்கடித்து நாடு நாற்பது ஆண்டுகள் அமைதியாக வாழ்ந்தது. இரண்டு. ஏகூது மற்றும் மோவாபியர்கள். இஸ்ரவேலியர்கள் மீண்டும் தவறு செய்ததால் மோவாபிய மன்னன் எக்லோன் அவர்களை பதினெட்டு ஆண்டுகள் அடக்கினான். இந்த நேரத்தில் ஏகூது என்ற இடது கைவீரர் தலைமை தாங்கினார். அவர் ஒரு வளைந்த வாளை கூரான இடது பக்க வாள் தயாரித்து மன்னன் எக்லோனை தனியாக சந்தித்து கொன்றார். பின்னர் அவர் எப்ராஹிம் மலைகளில் தப்பியோடி இஸ்ரவேலியர்களை திரட்டி மொவாபியர்களை தோற்கடித்தார். நாடு எண்பது ஆண்டுகள் அமைதியாக இருந்தது. மூணு. தெபோரா மற்றும் பாராக். சிசேராவின் தோல்வி. இந்த முறை கானானிய மன்னன் யாபினின் படைத்தலைவர் சிசேரா இஸ்ரவேலை இருபது ஆண்டுகள் கொடுமைப்படுத்தினான். அப்போது தெபோரா என்ற பெண் நீதி தலைவர் இஸ்ரவேலுக்கு தீர்க்க தரிசனம் கூறினார். அவர் பாராக்கை அழைத்து, ஆண்டவர் சிசேராவை உன் கையில் ஒப்புவிப்பார் என்று கூறினார். பாராக் தெபோராவுடன் போருக்குச் சென்றான். போரில் சிசேராவின் இருப்பு படை இரும்பு தேர்கள் வெள்ளத்தால் சேதமாகியது. சிசேரா தப்பியோடி யாகேல் என்ற பெண்ணின் கூடாரத்தில் மறைந்தான். ஆனால் யாகேல் ஒரு குதிரை முளை கொண்டு அவனை கொன்றாள். இப்படி இஸ்ரவேலின் வெற்றியுடன் முடிந்தது. நாடு நாற்பது ஆண்டுகள் அமைதியாய் இருந்தது. நான்கு. கிதியோன் மற்றும் மீதியர்கள். மீதியர்கள் இஸ்ரவேலை ஏழு ஆண்டுகள் துன்புறுத்தினர். மக்கள் மன்றாடிய போது கிதியோன், ஒரு வலிமையற்றவர் என்று தன்னை நினைத்தவர், ஒரு தூதரால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் ஆண்டவரிடம் அடையாளம் கேட்டார். அடையாளம் மாற்றம். மறுநாள் தரை பனியால் நனைந்திருந்தது, ஆனால் உரோமம் உலர்ந்தது. இதை கண்ட கிதியோன் நம்பிக்கை பெற்று முப்பத்தி இரண்டாயிரம் படையுடன் மீதியரை எதிர்க்கச் சென்றான். ஆண்டவர் படை மிகுதி என்று கூறி படையை முன்னூறு வீரர்களாக குறைத்தார். அவர்கள் குடங்களில் விளக்குகளையும் எக்காளங்களையும் வைத்து இரவில் மீதியர் முகாமைச் சூழ்ந்தனர். எக்காளம் ஊதியதும் குடங்களை உடைத்தனர். மீதியர்கள் பீதியால் ஒருவரையொருவர் கொன்று கொண்டனர். கிதியோன் வெற்றி பெற்று நாடு நாற்பது ஆண்டுகள் அமைதியாய் இருந்தது. ஐந்து. இப்தாக் மற்றும் அம்மோனியர்கள். இப்தாக் ஒரு விபச்சாரியின் மகனாக பிறந்து துரத்தப்பட்டவர். ஆனால் அம்மோனியர்களிடமிருந்து இஸ்ரவேலை காப்பாற்ற அவர் தலைவராக அழைக்கப்பட்டார். அவர் ஆண்டவரிடம், நான் வெற்றி பெற்றால் என் வீட்டிலிருந்து முதலில் வருபவரை உமக்கு பலியிடுவேன் என்று வாக்களித்தார். அவர் வெற்றி பெற்றபோது அவரது ஒரே மகள் பாடிக்கொண்டு அவரை சந்தித்தாள். இப்தாக் தன் வாக்கை நிறைவேற்றினான். அவளை கொன்றார் என்று பொருள். ஆனால் சில விளக்கங்கள் அவள் தனிப்பட்ட ஊழியத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டதாக கூறுகின்றன.
இந்த சோகமான நிகழ்வுக்குப் பிறகும் அவர் அம்மோனியரை தோற்கடித்தார். ஆறு. சிம்சோன் மற்றும் பெலிஸ்தியர்கள். சிம்சோன் ஒரு நாசரேயனாக பிறந்தவர். அவருக்கு அசாதாரண வலிமை இருந்தது. ஒரு சிங்கத்தை கொன்றது. முன்னூறு நரிகளின் வால்களில் தீ வைத்து பெலிஸ்தியர்களின் வயல்களைச் சுட்டது. கழுதையின் தாடையால் ஆயிரம் பெலிஸ்தியரை கொன்றது. ஆனால் அவர் பெலிஸ்திய பெண்ணான தலீலாவின் காதலில் சிக்கினார். அவள் அவரின் வலிமையின் ரகசியம் அவரின் நீண்ட முடி கேட்டு பெலிஸ்தியர்களிடம் சொல்லிவிட்டாள். அவர்கள் அவரின் கண்களை குத்தி சிறையில் அடைத்தனர். ஆனால் கடைசி நாளில் சிம்சோனின் முடி மீண்டும் வளர்ந்தது. பெலிஸ்தியர்கள் தங்கள் தெய்வம் தாக்கோனுக்கு ஒரு பெரிய விழாவில் சிம்சோனை கேலி செய்தனர். அவர் கோவிலின் தூண்களைத் தள்ளி தன்னுடன் மூவாயிரம் பெலிஸ்தியர்களையும் கொன்றான். அவரே தன் மரணத்தில் தனது கடைசி வெற்றியை அடைந்தான். ஓ முடிவுரை. நீதி தலைவர்களின் காலம் இஸ்ரவேலின் ஏற்ற இறக்கங்களின் காலம். மக்கள் பாவம் செய்தால் தண்டிக்கப்படுகிறார்கள், மனம் திரும்பினால் விடுவிக்கப்படுகிறார்கள். இந்த கதைகள் வீரம், விசுவாசம் மற்றும் மனித பலவீனங்களை காட்டுகின்றன. கடைசியாக இஸ்ரவேலுக்கு ஒரு நிலையான அரசு தேவை என்பதை இது வலியுறுத்துகிறது. அது பின்னர் ராஜா சவுல், தாவீது மற்றும் சாலமோன் வரை வழி நடத்தியது. அக்காலத்தில் இஸ்ரவேலுக்கு ராஜா இல்லை. ஒவ்வொருவரும் தங்கள் பார்வைக்குச் சரியானதைச் செய்தனர். நீதி தலைவர்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து. ஆமென்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற வேதாகம கதைகளை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.